இதுவோ கிளியாறு, இதுவோ திருமதுரை, இதுவோ திருமகிழும் கோபுரமும், இதுவோ பெரிய நம்பி தாமு வந்து பின்னும் எதிராசர்க்கு துவயமளித்த துய்யபதி. ஒரு சமயம் சுவாமி மணவாள மாமுனிகள் இந்த திவ்ய திருத்தலத்திற்கு எம்பெருமானை மங்களாசாசனம் செய்வதற்கு எழுந்தருளின சமயத்தில் தூரத்திலிருந்தே எம்பெருமானுடைய நெடிதுயர்ந்த ராஜகோபுரத்தை சேவித்த மாத்திரத்தில் தண்டனிட்டு விழுந்து வணங்கினாராம். எப்பேற்பட்ட திவ்ய தேசத்திற்கு நாம் வந்து சேர்ந்திருக்கிறோம். ஆழ்வார்களினாலே பாடல் பெறவில்லை என்றால் கூட இந்த திருத்தலத்திற்கு ஒரு தன்னேற்றம் உண்டு என்பதை நாம் கீழே பல தொடர்களில் பார்த்து வந்திருக்கிறோம் அல்லவா? எம்பெருமானாராம் எதிராசராம் இளையாழ்வார் சுவாமி ராமானுஜருடைய அரும் பெருமைகளை விளக்கக்கூடிய துய்ய பதியாக, அதாவது உத்தம கஷேத்திர விசேஷமாக புண்ணிய திருத்தலமாக இந்த திருத்தலமானது விளங்குகிறது. ஆகையால் தூரத்திலிருந்து இப்பெருமானுடைய திவ்ய கோபுரத்தையும் இங்கே விரஜா நதியைப் போன்று அல்லது அயோத்தியை சுற்றி பிரவகிக்கக்கூடிய சரயு நதியைப் போன்று பிரவகித்து ஓடக்கூடிய கிளியாரை பார்த்த மாத்திரத்தில் மாமுனிகள் உளம் நெகிழ்ந்து அருளி செய்தார். இதுவோ கிளியாறு, இதுவோ திருமதுரை. ஒன்று வடமதுரை என்று பிரசித்தமானது. மாயனை மண் வடமதுரை மைந்தனை என்று ஆண்டாள் நாச்சியார் கண்ணன் அவதாரம் செய்தருளின அந்த வடமதுரையின் பெருமைகளை எல்லாம் அருளி செய்கிறார். அடுத்தது நாச்சியாராம் ஆண்டாள் அவதாரம் செய்த அந்த தென்பாண்டி சீமை, அது தென்மதுரையாக திகழ்கின்றது. ஆனால் இந்த திருத்தலம் துவயம்படைந்த திருத்தலம், மதுராந்தக திருத்தலம், திருமதுரை என்று ஸ்ரீ எப்பொழுதுமே அது வைஷ்ணவ சம்பிரதாயத்திற்கு ஒரு மிகச்சிறந்த தலைமை இடமாக திகழ்வதினாலே இதற்கு திருமதுரை என்று பெயரிட்டாராம். இதுவோ கிளியாறு, இதுவோ திருமதுரை, இதுவோ திருமகிழும் கோபுரமும். நாம் அடுத்து சேவிக்கக்கூடிய இடம் பெரிய நம்பிகள் சுவாமி ராமானுஜருக்கு திரு இலச்சினைகளை பிரசாரித்தருளின மகிழ மரம். இந்த இடத்திற்கு வகுளாரண்ய கஷேத்திரம் என்பதாக பெயர். கீழே பார்த்தோமே, ஒரு காலவிசேஷத்தில் இங்கே மகிழ மரங்கள் நிறைந்திருந்து மனம் வீசி நிழல் பரப்பி வந்தனவாம். ஏனென்றால் இந்த திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம் முதலானவைகள் நம்மாழ்வாருடைய திவ்ய பரிமளம் மிக்க திரு வாய்மொழிகளினாலே நமக்கு நன்கு புலனாகும்படியாக விளங்குகிறதென்றோ, அந்த நம்மாழ்வாருக்கு வகுளாபரணன், ஷடகோபன் என்றெல்லாம் திருநாமம் உண்டு. மகிழ் மாலை மார்பிணன் என்று நம்மாழ்வாருக்கு பெயருண்டன்றோ. அப்படி நம்மாழ்வாருடைய அடுத்த அவதாரமாக திகழக்கூடிய சுவாமி ராமானுஜருக்கு இந்த திருத்தலத்தில் பெரிய நம்பிகள் திருவிலச்சினைகளை பிரசாரித்து அருளப் போகிறார் என்பதை உணர்ந்துதானோ என்னமோ, புராணத்திலேயே இந்த திருத்தலம் வகுளாரண்ய கஷேத்திர விசேஷமாக விளங்குகிறது. ஆகையால் இதுவோ திருமகிழம். அந்த உயர்ந்த மகிழ மரத்தை இன்றளவும் நாம் சேவிக்கின்றோம். நமக்கும் ராமானுஜருடைய பரிபூர்ண கடாட்சத்தை பெற்றுத்தர வல்லதாக அந்த மகிழமரம் திகழ்கிறது. ஏன் அந்த மகிழமரத்தை நாம் நம்மாழ்வாராகவே பாவித்தும் சேவிக்கலாம். இதுவோ திருமகிழும் கோபுரமும். நெடுதுயர்ந்த ராஜகோபுரம் தூரத்திலிருந்தே நம்மை பார்த்து அழைக்கின்றது. எப்படி ராமன் மிதிலைக்கு செல்லக்கூடியதான கால விசேஷத்தில் ஜனக திருமகளாம் அந்த மகாலட்சுமி தாயார் இந்த திருத்தலத்தில் தான் இருக்கிறார். ராமா, உனக்காக அந்த மகாலட்சுமி காத்து கொண்டிருக்கிறாள், நீ வா, நீ வா என்று மிதிலையின் நெடுதுயர்ந்த கோபுரங்களில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய துவஜபடங்கள் ராமனை கை நீட்டி அழைத்ததை போன்று நம் ராமபிரானுடைய நெடுதுயர்ந்த ராஜகோபுரத்தை தூரத்திலிருந்து சேவிக்கும் பொழுதே அது நம்மை அழைக்கின்றது. சென்னையிலிருந்து நாம் திருச்சி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் சென்னைக்கு மிக அருகில் சுமார் 70 கிலோமீட்டர் தொலைவிலேயே மதுராந்தக திருப்பதி அமைந்திருப்பதை நன்கு சேவிக்கலாம். ஏரிக்கரை மீதாக நெடுஞ்சாலையில் சென்றால் கூட பெருமானுடைய ராஜகோபுரமும் மண்டபங்களும் பிராகாரங்களும் நமக்கு நன்கு தெள்ளத் தெளிவாக சேவையாகும். நம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த திருத்தலத்தை வந்து தரிசிக்க வேண்டும். கீழே அடியன் சொன்னபடி ஒருவன் தன் வாழ்க்கையில் ஒரு நாளாவது ஒரு முறையாவது ராமனை தரிசித்திருக்க வேண்டும், அல்லது அந்த ராமனாலாவது இவன் பார்க்கப்பட்டிருக்க வேண்டும். இல்லையென்றால் இவனுடைய ஆத்மாவே இவனை நிந்தனை செய்யும் என்னும் வால்மீகியின் கூற்றிற்கு ஏற்ப இங்கே அற்புதமான வடிவழகுடன் சேவை சாதிக்கக்கூடிய சக்கரவர்த்தி திருமகனாம் ராமனையும் கருணாகர பெருமாளையும் தாயாரின் திருக்கரம் பற்றி கொண்டு சேவை சாதிக்கக்கூடிய மூலமூர்த்தியான லக்ஷ்மணனுடன் கூடிய அந்த ராமனையும் சேவிக்க வேண்டும். அதை தவிர்த்து மிக முக்கியமாக உலகத்தில் வேறு எங்கும் சேவிக்க முடியாத இல்லறத்தில் இருக்கும் நிலையில் கைகளை குவித்து கொண்டு சிஷ்ய லட்சணத்துடன் பெரிய நம்பிகள் உபதேச முத்திரையுடன் சேவையாகக்கூடிய சுவாமி ராமானுஜருடையும் பெரிய நம்பிகளையும் இந்த திருத்தலத்தில் நாம் கட்டாயம் சேவிக்க வேண்டும். அந்த சேவையினால், அந்த சேவையின் ஆனந்த பரிவாகத்தினால் சுவாமி ஸ்ரீ மணவாள மாமுனிகள் அருளி செய்த உத்தமமான பாசுரமாம் இது. இதுவோ பெரிய நம்பி தாம் உவந்து பின்னும் யதிராசர்க்கு துவயமளித்த துய்யபதி. இதுவோ பெரிய நம்பி தாமுவந்து, பெரிய பெருமாளாம் ஸ்ரீ ரங்கநாதனுடைய கட்டளை, தேவப்பெருமாளாம் வரதராஜ பெருமாளுடைய கட்டளை, இந்த இரண்டு கட்டளையும் ஒன்றாக சங்கமித்தது ராமனுடைய சன்னிதானத்தில், ராமனுடைய க்ஷேத்திர விசேஷத்தில். ஏனென்றால் ராமன் தான் சகிருத் பிரபன்ன ஜன சம்ரக்ஷணைக தீட்சிதா என்று போற்றப்படுபவன். சரணாகதி சாஸ்திரம் என்றாலேயே ஸ்ரீமத் ராமாயணத்தை தான் சரணாகதி சாஸ்திரமாக பெரியோர்கள் கொண்டாடி வருகிறார்கள். ராமாயணத்தில் தொட்ட தொட்ட இடந்தோறும் சரணாகதி என்பது விளங்குகிறது. ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்திற்கு மிக முக்கியமானது உயிர் நாடி என்றால் அது சரணாகதிதானே. திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம் இவை மூன்றுமே ராமச்சந்திரமூர்த்தியினுடைய திவ்யமான சரித்திரத்தின் விவரணங்களினாலே நாம் அறிவதினாலே இங்கே ராமனுடைய சன்னிதானத்தில் சரணாகத தீட்சிதனாக அபயப்பிரதான ராஜனாக விளங்கக்கூடிய அந்த ராமனுடைய சன்னிதானத்தில் தான் சுவாமி ஸ்ரீ ராமானுஜருக்கு பெரிய நம்பிகள் மூலமாக பஞ்ச சம்ஸ்காரம் எனப்படக்கூடிய வைஷ்ணவ இலச்சனைகள் அனுகிரகம் செய்யப்பட்டன என்பது எல்லா விதத்திலும் எவ்விதம் பொருத்தமுடையதாக அமைந்திருக்கிறது என்பதை ரசிகர்கள் நாம் நன்கு அனுபவிக்க வேண்டும். எனவே இதுவோ பெரிய நம்பி தாமு வந்து பின்னும் எதிராசருக்கு துவயமளித்த துய்ய பதி. துவயம், அந்த துவயமந்திரத்தை அவர் உரைத்து உபதேசம் செய்த துய்ய பதி. துய்ய பதி என்றால் ராமன் எப்பேற்பட்டவன்? ராமனை சொல்லி ஸ்தோத்திரம் செய்யும் பொழுது பாவன சர்வலோகானாம் தொமேவ ரகுநந்தன புண்ணியஸ்ரவணஹா என்றெல்லாம் வால்மீகி முதலான மகரிஷிகள் போற்றுவதைப் போல பரமாத்மா ராமனும் கருணா காக்குஸ்தனும் எழுந்தருளிருக்கக்கூடிய இந்த க்ஷேத்திர விசேஷம் துவயம் விளைந்த திருப்பதி மட்டுமில்லாமல் துய்ய பதியாக நம்முடைய பாபங்களை எல்லாம் போய பழியும் புகுதருவான் நின்றடவும் தீயினில் தூஷாகும் என்னும்படியாக முழுவதுமாக அழித்து ஒழிக்கக்கூடிய திவ்ய க்ஷேத்திரமாக இந்த க்ஷேத்திர விசேஷம் விளங்குகிறது. நாம் இந்த க்ஷேத்திர விசேஷத்தில் பெரிய நம்பிகள் சுவாமி ராமானுஜரம் இளையாழ்வார் எனப்படக்கூடிய அந்த ராமானுஜர் இருவரும் சந்தித்திருக்கக்கூடிய சந்திப்பைத்தான் அனுபவித்துக் கொண்டு வருகிறோம்.
வரதன் நியமனத்தினாலே தங்களை அடைவதற்காக ஓடோடி வந்திருக்கக்கூடிய என்னை இந்த இடத்திலேயே தாங்கள் தடுத்தாட்கொள்ள வேண்டும் என்று ராமானுஜர் பிரார்த்திக்கிறார். பெரிய நம்பிகளோ, அப்பா, நான் உன்னை பார்ப்பதற்கு காஞ்சிபுரத்திற்குத்தான் வந்து கொண்டிருக்கிறேன். ஆகையால் நாம் இருவரும் சேர்ந்து காஞ்சிபுரத்திற்கே சென்று அந்த இடத்தில் வரதன் சந்நிதியில் உனக்கு நான் திருவிலட்சணைகள் எனப்படக்கூடிய பஞ்ச சம்ஸ்காரங்களை செய்து வைக்கிறேனே என்று சொல்ல, சுவாமி, அனித்யானி ஷரீராணி விபவோ நைவ சாஸ்வதா, இந்த தேகம் என்பது நிலையற்றது. எந்த சமயத்தில் இந்த தேகமானது விழுந்துவிடும் என்பதை யாராலையும் அறிய முடியாது. மிருத்யுதேவன் காத்து கொண்டிருக்கிறான். காலதேவன் ஒரு கணக்கு வைத்து காத்து கொண்டிருக்கிறான். அவன் கணக்கை அறிய முடியாது. அடியேன் ஏற்கனவே ஒரு முறை மிகவும் ஏமாந்து விட்டேன். என் வாழ்க்கையில் ஈடு செய்ய முடியாததான ஒரு இழப்பை நான் சந்தித்து விட்டேன். என் ஆச்சாரியராம் சுவாமி யாமுனாச்சாரியர் எனப்படக்கூடிய ஆளவந்தாரை நான் இழந்து விட்டேன். அந்த ஆளவந்தாருக்கும் இது போன்றதொரு இழப்பு உண்டாயிற்று. திருக்குருகை காவலப்பன் தன்னை வந்து சேவித்து தன்னிடத்தில் யோக ரகசியத்தை உபதேசம் பெற்றுச் செல்லும்படியாக ஆளவந்தாருக்கு குறித்து கொடுத்த அந்த நாள் தவறியதினாலே ஆளவந்தார் தன் ஆச்சாரியரான குருகை காவலப்பனை இழந்தார். நான் அடியேனுடைய ஆச்சாரியரான ஆளவந்தாரை இழந்தேன். இதற்கு பிறகும் நான் மறுபடியும் மறுபடியும் காலம் தாமதித்து வந்தேனேயானால் எனக்கு எதுவுமே சித்திக்காமல் போய்விடும். ஆகையால் தாமதத்தை பொறுக்கும் ஒரு நிலை எனக்கு இல்லை. என்னுடைய ஆர்த்தி, ஆர்த்தி என்றால் எனக்கு இருக்கக்கூடிய வேகம், எனக்கு இருக்கக்கூடிய தாபம், கஷ்டம். சுவாமி, தங்கள் திருவடியை ஆசிரயித்தால் அல்லது எனக்கு உஜ்ஜீவனம் உண்டாகாது என்னும் நிலையில் இருக்கக்கூடிய என்னை இனியும் காலம் கடத்தாமல், காலம் தாமதிக்காமல் தாங்கள் உடனேயே செயல் நன்றாக திருத்தி பணிகொள்ள வேண்டும். இதுதான் வரதனுடைய பரிபூர்ண மனோரதம் என்பதாகத்தான் பெரிய நம்பிகளுடைய திருவடிவாரத்தில் சுவாமி ராமானுஜர் விழுந்து படிந்தார். பெரிய நம்பிகள் ராமானுஜரை அப்படியே வாரி எடுத்துக்கொண்டு, இளையாழ்வாரே, உம்முடைய ஆர்த்தியை நான் பரிபூர்ணமாக உணர்ந்து கொண்டோம். இதோ இங்கே சரணாகர தீட்சிதனான இந்த ராமச்சந்திரமூர்த்தியினுடைய திவ்ய சன்னிதானத்திலேயே உமக்கு திருவிலட்சணைகள் எனப்படக்கூடிய அந்த பஞ்ச சம்ஸ்காரத்தை செய்து வைக்கிறோம் என்று இளையாழ்வாரை அழைத்துச் சென்றார். இங்கே இந்த மதுராந்தக திருப்பதியில் எம்பெருமானுடைய சன்னிதானத்தில் க்ஷேத்திர விருட்சமாக, ஸ்தல விருட்சமாக மகிழமரம் அமைந்திருக்கிறது. அந்த மகிழமரம்தான் சுவாமி நம்மாழ்வாருடைய அபராவதாரம். அந்த மகிழமரத்தின் அடியில்தான் விசேஷமாக பெரிய நம்பிகள் ராமானுஜருக்கு மந்திரங்களை உபதேசம் செய்தருளினார். இனி நாம் மகிழமரத்தின் அடியில் சம்பிரதாயத்தின் செல்வங்களையெல்லாம் அனுபவித்து மகிழலாம். ஓர் அறிவிப்பு.
மும்பை முலுண்ட் பஜன சமாஜத்தில் வருடந்தோறும் ராமநவமி மகோத்சவத்தை முன்னிட்டு நடைபெறும் உபன்யாச வைபவத்தில் இந்த வருடமும் அடியேன் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரையிலும் தினந்தோறும் இரவு 8 மணி முதல் 10 மணி வரையிலும் ஸ்ரீமத் ராமாயண உபன்யாச தொடர்ச்சியாக இந்த வருடம் கிஷ்கிந்தா காண்டம் உபன்யாசம் நிகழ்த்துகிறேன். வாணி வித்யாலயா பள்ளி வளாகத்தில் நடைபெறும் இந்த வைபவத்தில் ஆஸ்திகர்கள் பெருந்திரளாக கலந்து கொள்ள பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
SRIRAMANUJA VAIBAVAM இந்நிகழ்ச்சியை வழங்கியோர் ஸ்ரீ விக்னேஷ் யார்ன்ஸ் பிரைவேட் லிமிடெட், திருப்பூர்.